ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டேஸ்டான சேனைக்கிழங்கு வறுவல் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சேனைக்கிழங்கை மெலிசாக கட் பண்ணி வச்சுக்கிடுங்க. அதுக்கு பிறகு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு சேனைக்கிழங்கை வேக வச்சுக்கிடுங்க. அதுக்கு தேவையான என்னெல்லாம் மசாலா என்னெல்லாம் சொல்லிட்டு பார்க்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் கறிவேப்பிலை, ஒரு ஸ்பூன் தயிர். அதுக்கு பிறகு சேனைக்கிழங்கு வெந்துதான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கு பிறகு அந்த தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிட்டு நம்ம வேக வச்சு வச்சிருக்க சேனைக்கிழங்குல நம்ம எடுத்து வச்சிருக்க மசாலா எல்லாம் ஆட் பண்ண போகிறோம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு ஒரு கால் மணி நேரம் அந்த மசாலாவை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடுங்க. கால் மணி நேரத்துக்கு பிறகு ஒரு தோசை கல் அடுப்பில் வச்சுட்டு அதுக்கு பிறகு தேவை ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சேனைக்கிழங்கு மசாலாவை ஒவ்வொன்றா எடுத்து தோசைக்கல்ல வச்சிருங்க. வச்சுட்டு ஒரு சைடு வெந்த பிறகு அதுக்கு திருப்பி போட்டு மறு சைடும் வெந்துச்சுன்னா டேஸ்டான சேனைக்கிழங்கு வறுவல் வந்து தயாராக இருக்குது. இது வந்து லெமன் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கெல்லாம், ரச சாதம், இதுக்கெல்லாம் இந்த காம்பினேஷன் வந்து நல்லா இருக்கும் சேனைக்கிழங்கு வறுவல்.